Hi எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட் வீடியோ தான் வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். இதில் பிக் பாஸ் சீசன் செவன் தமிழில் ஒரு கண்டஸ்டன்ஸும் வந்து குட்டையை குழப்பியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்து நெகட்டிவிட்டி ஹேண்டில் பண்ணுறது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசியிருக்காரு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் மாயா, அன்ஷிதா, தர்ஷிகா அண்ட் விஷாலை பற்றி கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். பிபி கொண்டாட்டம் பற்றின அப்டேட், அன்ஷிதாவுடைய ஒரு கேவலமான ஒரு போஸ்ட்டு, சௌந்தர்யாவுடைய ஃபேன்ஸ் மீட்டில் என்ன நடந்துச்சு, விஷால் டான்ஸ் எப்படி இருந்தது ரீசெண்டான ஒரு இதில். ஏன்னா நிறைய விஷால் ஃபேன்ஸ் வந்து கோச்சிக்கிட்டாங்க, நீங்கள் அவரை பற்றி பேசவே மாட்டீங்க, எப்படி இருந்தது சொல்லவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி. நான் கண்டிப்பாக அதை பற்றி அப்டேட் வந்து கண்டிப்பாக பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்பிட்டு தான். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ முத்துக்குமரன் அவர்கள் இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுலேருந்தே பயங்கரமான வந்து காலேஜ் காலேஜாக போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் துபாய் போயிட்டார். அங்கே ஒரு எஃப்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் அவர்கிட்ட கேட்க கேட்ட கேள்வி வந்து பயங்கரமான கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி நெகட்டிவிட்டியை ஹேண்டில் பண்ணீங்க? யோ முத்துக்குமரன் எங்கேயா நெகட்டிவிட்டி வந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் அவருக்கு நெகட்டிவிட்டி, ஷாரி பாஸ் பாரி பாஸ்ன்னு கிடந்தார். மற்றபடி வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் வந்து கண்டிப்பாக வந்து கிடையாது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஏன்னா அவர் கேம் அவர் பாட்டு ஆடிட்டு இருந்தார், டெடிகேஷன் ஆடிட்டு இருந்தார். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராலாம் சீனாக போடல, ஷட்டிலாக போயிட்டு இருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு வரும், அது வர்றதை ரெண்டு விதமாக ஹேண்டில் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது, அதாவது நெகட்டிவ்லேயே பாசிட்டிவாக சொல்லணுமா, ரொம்ப கேவலமாக வந்து நெகட்டிவிட்டி இருந்தால் அதை இக்னோர் பண்ணிருங்கன்றார். உங்களை கேவலமாக திரைப்படா பேசுறது, உங்கள் அம்மா பற்றி பேசுறதெல்லாம் இக்னோர் பண்ணிருங்க. மற்றபடி ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதில் நல்லதை எடுத்துக்கோங்க, நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறத மாற்றுங்க, ஓகேவா ஆ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜம்முன்னு இருங்க, சரியா? நீங்கள் ஜம்முன்னு இருந்தீங்கன்னா வாழ்க்கையும் கம்முன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு தாய் மாதிரி அப்படின்றாரு. எப்பா பிக் பாஸ் தானேப்பா தாயின்னீங்க, கருவறைக்குள்ள நாங்கள் இருந்தோம் அப்படின்னீங்க, இப்போ விஜய் சேதுபதி தாயின்றீங்க, என்னப்பா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, முத்துக்குமரன் அவர்கள் இதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணார் அந்த இன்டர்வியூ அப்படிங்கிறது தான். இது ஒரு போர்ஷன் நடந்துச்சு. அடுத்து இந்த அன்ஷிதா, விஷால், தர்ஷிகா இந்த மூன்று பேர் மேட்ரை சக்கையாக புழிஞ்சி எல்லாம் முடிச்சு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ ஒரு அம்மா, அதாவது சீசன் செவனில் வந்து ஒரு சூனியக்காரி அப்படின்னு சொல்லி நம்ம பேர் வச்ச ஒரு தவங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஆள், உங்களுக்கு தெரியும். அதாவது ஒருத்தவங்க வந்து நெகட்டிவ் கிரிட்டிசிசம் வந்து அவங்க மேலே வச்சாங்க அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் அவங்ககிட்ட லவுடு லூடுன்னு சொல்லி எனக்கு தெரியாத ஒன்று போட்டு விட்டு அடிக்கிற ஒரு கும்பல். அதாவது போன சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரெட் கார்டு கொடுத்து கேமை டேர்ன் பண்ண ஒரு கும்பல். அதுலேருந்து ஒரு தலைவி மாயா கிருஷ்ணன் தான், வேற யாரை பற்றியும் பேசலை. அவங்க வந்து விஷால், தர்ஷிகா, அன்ஷிதா இவங்களாம் அவங்க பார்த்துப்பாங்க, that's it's that's their personal, why can't you எல்லாரும் வந்து இருக்கீங்க, ஷட் அப் அப்படின்றாங்க. இன்னொரு டைம்ல வந்து என்ன ஒரு இன்டர்வியூவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு சோபனா சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சோபனாவா இல்லை, ஏன்னா விஷாலை வந்து நார் நாராக கேள்வி கேட்டுவிட்டா அவ.
அதை பார்த்தா சொல்கிறாங்க அந்த மாதிரி ஏன் வந்து இப்படி பண்ணுறாங்க, ஆ இப்படியா கேள்வி கேட்பீங்க, இன்டர்வியூக்கான ஒரு இது இருக்கா உங்களுக்கு அப்படின்னு. ஏம்மா பிக் பாஸ் பிளேயராக உங்களுக்கு ஒரு டிக்னிஃபைடு இருந்ததா? ஒரு நல்ல பிளேயரை மூஞ்சிக்கு நேராக நின்று அடித்து ஜெயிக்க துப்பு கிடையாது. பின்னாடி கூட என்னத்தையும் அவனை குத்தி விட்டு நான் தான் பெரிய பிளேயர்னு சொல்லி பம்பட்டம் வாங்கின உங்களுக்கு இந்த விஷால் ஹன்சிகா தர்சிகா பண்ணுற மேட்டர்லாம் வந்து பார்க்க முடியுது. விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. அது பிக் பாஸ் வீடு தானே, நீங்கள் லவ் கண்டென்ட் பண்ணி பொறுக்கிறதுக்கு அது என்ன இதுவா? அது ஒரு கண்டென்ட் நீங்கள் பண்ணிட்டு பண்ணி ஒத்துட்டு போகலாம்ல. அதை விட்டு நான் நல்லவன், நானும் தெரிஞ்சவன், நான் வந்து பார்த்தேன்னா நல்லவன் அப்படின்ற மாதிரி உருட்டுனது தான் தப்புன்றேன். இப்போ விஷால் வந்து ஓப்பனாகவே ஆமாங்க நான் தர்சிகா கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணேன், ஹன்சிதா கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணி சர்வே பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அடுத்த நிமிஷம் மக்கள் வந்து போடா வேணா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. அதை விட்டு நான் ரொம்ப நல்லவன், அவங்களா ஃபீலிங்ஸ் இருக்கிறப்ப நான் வந்து போய் ஃபீலிங் கொடுக்குறது அப்படின்ற மாதிரிலாம் உருட்டுறப்ப தான் எல்லாரும் வந்து சப்புன்னு அறைய வேண்டாம் அவனே, சப்புன்னு அறைய வேண்டாம்னு அறையிறாங்க. இன்னொரு பக்கம் தர்சிகா அந்த அம்மா வந்து இது வரைக்குமே விஷால்லாம் இல்லவே இல்லை, அது ஒரு காரணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு விஷால் நீ தான் வந்து கேமை ஸ்பாயில் அது பண்ண இது பண்ண என்ன இப்போ எதை சொல்ல வர அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு அன்சிதா உள்ளே இருக்கும்போது மொதல் கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருந்தது, அப்புறம் வந்து அப்படியே மாறிடுச்சு பாசிட்டிவிட்டி. ஸோ சூப்பர்ப்பா அந்த பொண்ணு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷால் கூட வந்து போயிட்டு கேவலமாக சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தனால திருப்பி ஐயே என்னடா அப்படின்ற மாதிரி வந்து வந்துருச்சு. இவங்க மூன்று பேரையும் பற்றி என்ன விமர்சனம் வருதோ அதை தான் எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு வந்து எதுக்கு கோவம் வருது அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலாக அந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் மாயாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Because அவங்களும் அப்படி தான் ஒரு மைண்டை வந்து கேன்வாஷ் பண்ணி ஒரு மேஜிக் கிரியேட் பண்ணி அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு ஃபில்டர் அவுட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த சீசன்லேயும் வந்து டாக்ஸிக்காக கொஞ்சம் இருந்திருக்கும்னு நினைக்கிறாங்க போல தெரியுது. அது இல்லை, இவங்களுக்கு வரலங்க. இவங்களுக்கு வந்தால் கூட ஹோஸ்ட் ஒருத்தர் இருந்தாரே விஜய் சேதுபதின்ட்டு, அவர் வந்து ஐயோ முட்டை போட்டா மூஞ்சிலாம் பெரிய வார்த்தை, கெட்ட வார்த்தைலாம் பேசாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவளை மட்டப்படுத்தியே முடிச்சிட்டாருங்க. என்ன பண்ணுறது, கண்டஸ்டன்ஸால் ப்ளே பண்ண முடியல ஒரு க டைம் மேலே இறங்கி வந்து அப்புறம் என்ன பண்ண முடியும், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அப்புறம் பிபி கொண்டாட்டம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாரும் போயிட்டாங்க போல பிபி கொண்டாட்டத்துக்கு. ஒரு ஒருத்தனா வந்து போகிறான், இவங்களோட எடுத்து அவங்களோட எடுத்தேன் அப்படின்ற மாதிரி. என்ன நடந்துச்சுன்னா அது ஒரு பேரும் சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலாக சின்ன ரெண்டு மூணு கான்ட்ரவர்சி இருந்திருக்கு, அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கிறதே இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் தான் ரொம்ப டாக்ஸிக் ஃப்ரீ இல்லாத கொண்டாட்டம். அதாவது இந்த சீசனில் டிஆர்பி இல்லாத பிக் பாஸ் இதுதான், டாக்ஸிக் ஃப்ரீ பிக் பாஸ் இதுதான், டாக்ஸிக் ஃப்ரீ கொண்டாட்டம் இதுதான். ஏடே அப்படிதான். ஓகே, அடுத்து அன்ஷிதா ஒரு போஸ்ட் எப்படி ரம்யா என்எஸ்கே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா, அடுத்து அருண் அர்ச்சனா, இவங்க ரெண்டு பேர். அடுத்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா விஷால். என்ன சொல்ல வர, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி லவ் பண்ணுறாங்க, ரைட்டு. இது ரெண்டாவது பேருக்கும் அருண் அர்ச்சனாவும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? இதைத்தானே எல்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடச்சி சொல்ல வேண்டியது, ஆமாம் நான் வந்து லவ் பண்ணுறேன் உனக்கு என்னடா, நாங்களே எல்லாம் ஃப்ரெண்டா என்ன ஃப்ரெண்டா பழகா அப்படின்னா என்ன பழகான்னு உலகான்ட்டு.
மூஞ்சி மாறிங்க பாரு அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லணும் போல தெரியுது. ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட்டை ஷேர் பண்ணி கேவலமான ஒரு பொம்பளை இப்படி தான் இருப்பாளா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்குடா அதை பண்ணுறீங்க? நீங்கள் சும்மா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவ சொரிஞ்சு விட்டே உசுவேற்றி விட்டுருவா போல தெரியுது அப்படின்ற மாதிரி விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அடுத்து சௌந்தர்யாவுடைய ஃபேன்ஸ் மீட் கோலாகலமாக நடந்துருச்சுங்க. அடையா சௌந்தர்யா உள்ள வந்து ஜும்முன்னு அடிச்சு தூக்கி கிளம்பி எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டாங்க. சரியா, பீப்புள் சப்போர்ட் இருக்குங்கிறத நேராக பார்க்குறேன். ஒரு குழந்தெல்லாம் ஏஞ்சி வந்து சொல்லிட்டு இருந்துச்சு, சௌந்தர்யா எனக்கு பிடிக்கின்றானே அப்படின்ற. சௌந்தர்யா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ சூப்பராக இருந்தது நிஜமாவே. அது வந்து எப்போ பிஹைண்ட் வுட்ஸில் போகிறாங்கிறது தெரியல. ஸோ அடையார் ஆனந்தம் ஒன்று நடந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. ஓகே, அதை பற்றி நம்ம அது வெளியே வந்தோன்னு நம்ம பேசலாம், இப்போ வந்து பேச வேண்டாம். அடுத்து விஷால் டான்ஸ், ஹே ஓ சா சாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, சூப்பரான பாட்டு. நான் பாட்டு சொன்னேன், நல்லா இருந்தது. பட் விஷால் அண்ட் அந்த பொண்ணுடைய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்களில் ஒர்க் அவுட் ஆகலை. சிம்பிளாக சொல்ல போனால் இந்த பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து என்ன நேற்று நிறைய விஷால் ஃபேன்ஸ் என்கிட்ட கோச்சிக்கிட்டாங்க. என்ன நீங்கள் விஷால் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டீங்க, என்ன நீங்கள் அப்படின்ட்டு. இந்த சரித்திர சாதனையாக பண்ணா ஒரு விஷயம் பண்ணியிருக்காப்புல ஒரு ஆல்பம் சாங், அவ்வளோதானே, வெயிட் பண்ணுங்க. என்னமோ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்க இதுன்ற மாதிரி அதே வந்து ஈன்னு இழுத்துட்டு கிடக்கு அந்த பாட்டு. இவன் அதை பாட்டில் ஆடுறேங்கிற பேரில் இன்னும் இழுத்துட்டு இருக்க அந்த பாட்டு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பெருசாக இம்ப்ரெசிவாக எனக்கு இல்லை, உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். சரி, இன்றைக்கி ரெண்டு பேரும் முக்கியமான பற்றி இன்னும் பேச போகிறோம். ஒன்று சாச்சனா, இன்னொன்று ராணவ். நம்ம அந்த டிஸ்கஷனில் முடிச்சுட்டே வரோம்ல, அந்த பிளேயர்ஸில் இந்த ரெண்டு பேர் லிஸ்ட்டு நான் பேசணும்னு நினச்சேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராணவ். ராணவ் பொறுத்த வரைக்கும் பேச்சு தரம் மட்டும்தான் இல்லை, மற்றபடி அவன் பிக் பாஸ் மெட்டீரியல் தான். பேச்சு தரம் மட்டும் இருந்ததுன்னா கண்டிப்பாக டைட்டில் வின் பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி ஆனஸ்ட்டு, பொய் சொல்ல மாட்றான், ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா இதுனா இது, பிஆர்எஸ் இருந்திருக்கேன் ஆமாம், இது இப்போ செலவு பண்ணியிருக்கேன் ஆமாம், அதே மாதிரி எவனை பற்றியும் தப்பாக பேசலை, பின்னாடி பேசலை, நைஸ் ஜென்டில்மேன். பேச்சு தரம் மட்டும் இருந்திருந்தா கண்டிப்பாக அடித்து தூக்கியிருப்பேன் அப்படிங்கிறது தான் ராணவ் ஒன்று. அடுத்து சாச்சனா. சாச்சனா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா இல்லைன்னா அந்த பிக் பாஸ் எயிட்டில் சின்ன டாக்ஸிசிட்டி கூட இருந்திருக்காரு. ஏன்னா இந்த பிக் பாஸ் வந்து இப்படிலாம் விளையாடணும் அப்படின்ற அந்த ஃபார்மெட் இருக்குல்ல, அதை கொஞ்சமாவது கண்டினியூ பண்ணது சாச்சனா தான். எனக்கு தெரிஞ்சு the real gamer. சும்மா என்னத்தையா ஒன்று பண்ணணும் இந்த பிக் பாஸில், அப்போ தான் சர்வே பண்ண முடியும் அப்படின்ற அந்த பேட்டர்னில் ஒரு பொண்ணு விளையாண்டுட்டு இருந்துச்சு. ஆனால் மக்கள் அது புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா நிறைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பல், நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி நிறையா ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணதுனால மக்களுக்கு வந்து அது பிடிக்கல. ஏமா போமா கிளம்புமா அப்படின்ற மாதிரி அனுப்பிவிட்டாங்க. இவ்வளோதான் சாச்சனா பற்றி. வேறு என்ன பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இருங்க, எங்கே போகிறீங்க? பின்னாடி பார்த்தீங்களா போஸ்டரு, நம்மளுடைய அடுத்த ஷார்ட் ஃபிலிம் என்னப்பா இ சிக்ஸ் பார்ட் டூ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இ சிக்ஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே நான் டிராஃப்ட் பண்ணியிருந்தேன். கொரோனா காலகட்டத்தில் எழுதுனது அந்த சப்ஜெக்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் கீழே லிங்க் பண்ணுறேன், இ சிக்ஸ் ஓகேவா? அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னா அதை பா அதை ஒரு கீழே லிங்க் பண்ணுறேன். அதில் பார்ட் டூ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த பார்ட் டூ வந்து லொக்கேஷன் வெளியே நிறைய இடத்துக்கு போகும், பட்ஜெட் இல்லை, அதனால் நான் பண்ணலை.
சரியா? அதை படமாக பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதனால் அது வந்து நான் வச்சுருக்கேன், ஸ்டாப் பண்ணுறேன், அது பண்ணல. ஸோ இந்த கான்செப்ட் என்னன்னா, இதுவும் படமாக பண்ணுறது தான். ஒரு பைலட் ஃபிலிம் மாதிரி பண்ணுறேன், ஒரு பத்து நிமிஷம் ஸ்டோரி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சப்போர்ட் வந்து நீங்கள் கொடுங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட் லுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நடுவில் இருக்க பையன் யார் தெரியுதா? அந்த பக்கத்தில் இருக்க அந்த ரெண்டு பொண்ணுங்க என் ஃப்ரெண்ட்ஸ் தான். சரி, அதுவும் பண்ணாங்க. இது வந்து ஒரு கான்செப்ட், ஃபஸ்ட் நைட்டில் ஒரு ஃபஸ்ட் நைட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறோம், நம்மளுடைய ஃபன் கண்டென்ட் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? ஸோ மீண்டும் சந்திப்போம். அதே மாதிரி இன்னொன்று வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு யாராவது எனக்கு உதவணும், அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணணும் நம்ம சேனல் நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூபிஐ ஐடி, அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களால் முடிந்த தொகையை நீங்கள் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? அதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த ரெண்டு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆகிறப்ப உங்களுக்கு சொல்கிறேன். பைலட்னால இது ரிலீஸ் ஆகாதுங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ப்ரொடியூசர் காட்டுறதுக்காக எடுக்கிறோம். மேபி அது எடுத்து காமிச்சிட்டு எதுவுமே மெட்டீரியலைஸ் ஆகலை அப்படின்னா அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் போடுறேன். ஸோ மேபி அடுத்த பிக் பாஸ்க்குள்ளே மெட்டீரியலைஸ் ஆகிடுச்சுன்னா யூடியூப்பில் போட மாட்டேன். அப்படி எந்த ப்ரொடியூசரும் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப்பில் போடுறேன். ஸோ இதுக்கான சப்போர்ட்டும் நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Good bye, thank you.